வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 66, பொது சேமிப்பு என்பது தலைப்பு. சேமிப்பு பொது உடைமை ஆனால் அன்றி சமநீதி மனிதரிடை மலர்ந்திடாது. சேமிப்பை சிலர் தமது என்று காக்க சிக்கல் மிகும், வாழ்க்கையிலே பெருகும் துன்பம். இன்றைக்கு மனித வாழ்வில் காணப்படும் துன்பங்கள் அனைத்திற்கும் இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வே அடிப்படை காரணமாக அமைந்திருக்கிறது. அருட்தந்தை சொல்வார்கள், ஒரு மனிதன் செல்வச் செழிப்பில் இருக்கிறான், நல்ல வசதியான அரண்மனை போன்ற வீட்டில் அவன் நிம்மதியாக வயிறு நிறைய உண்டுவிட்டு படுத்திருக்கிறான், அதுவும் நல்ல ஒரு ஏசி அறையில். அப்ப உறங்க வேண்டியதுதானே. ஆள் உட்கார்ந்தாலே புதைகிற அளவு மென்மையான அந்த படுக்கையில் இவன் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருக்கிறான். என்ன காரணம்? அவன் வீட்டிற்கு சற்று தொலைவில் தெரு விளக்கில் குளிரில் நடுங்கிக் கொண்டு பட்டினியாக கிடக்கும் ஏழை ஒருவன் இந்த மாளிகையை அண்ணாந்து பார்த்து வயிறெறிகிறான். அவன்லாம் நிம்மதியா இருக்கான், எனக்கு மட்டும்தான் தலையெழுத்து என்கின்ற அவனது அந்த துன்பம், துயர அலைகள் இந்த செல்வந்தரை தாக்கி இவரது தூக்கத்தை பறித்து கொள்கிறது. எனவே இந்த பொருளாதார ஏற்றத்தாழ்வு நிலவும் வரையில் வறியவர்கள் மட்டுமன்று செல்வந்தர்களுக்கும் சிக்கல்தான். அதனாலதான் அருட்தந்தை சொல்றாங்க, எந்த இடத்திலும் தனி மனிதரிடம் சொத்து குவிவதை முதலில் நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி தடுத்து பொருட்களை பொது உடைமையாக்கும் பொழுதுதான் மனிதர்களிடையே சம நீதி மலரும். ஆண்டான் அடிமை என்றோ செல்வந்தர் ஏழை என்றோ பேதங்கள் இருக்காது. எது நாள் வரை மனிதர்கள் பொருட்களை தங்களது உடைமை என்று எல்லை கட்டி கொள்கிறார்களோ அதுவரை மனித வாழ்வில் உள்ள சிக்கல்கள் அதிகரித்து கொண்டே வரும். அதன் விளைவாக துன்பமும் பெருகும். இதை தவிர்க்க முடியாது. மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து தங்கள் வாழ்வின் நோக்கமான இறை உணர்வு பெறுவதற்கு நாம் முதலில் அடைய வேண்டிய லட்சியம் பொருளாதார சமத்துவம். அதை நோக்கிதான் இயற்கை நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. மனிதர்கள் அதற்கு இசைந்து கொடுக்கும் அளவிற்கு விரைவில் அந்த நீதி மலர்ந்து வாழ்க்கை ஒரு இன்பப் பேரூற்றாக மலரும். நன்றி. வாழ்க வளமுடன்.